கிரைம் பிரான்ச்ல இருக்கிறாரு. அவர் பேர் என்ன? சசிகுமாரா? இல்ல நான் இரு.
ஆவடி கிரைம் ஸ்டேஷன்ல வந்து வண்டி காணோம்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இப்போ நேத்து மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க. காலையில ஃபோன் பண்ணாங்க, வண்டி கிடைச்சிருச்சு, வந்து வண்டி வாங்கிட்டு போயிடுங்க, எல்லா ப்ரூஃபும் எடுத்துட்டு வந்து அப்படின்னு சொல்லி. நான் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். 2 மணிக்கு வர சொன்னாங்க, நான் 1 மணிக்கே வந்துட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நான் சாப்பிடறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்க வந்தாரு அவர், எங்க இருக்கேன்னு கேட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் இல்ல இந்த மாதிரி செலவு ஆகும், இவ்வளவு தூரம் வண்டி உனக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு 15,000 ரூபாய் கேக்குறாங்க அப்படின்னாங்க. என்னால அவ்வளவுலாம் முடியாது சார் அப்படின்னு சொன்னதுக்கு பேசி பேசி 5,000 ரூபாய் கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நான் 2,000 ரூபாய் பே பண்ணிட்டேன். பே பண்ண சசிகுமார், நான் இன்னைக்கு 2,000 ரூபாய் பே பண்ணிடுறேன், நாளைக்கு வந்து ஒரு 3,000 அந்த மாதிரி கொடுத்துடுறேன் சார் அப்படின்னதுக்கு, இங்க வேண்டாம் ஒரு இடத்துல போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க 2,000 ரூபாய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரிங்க சார் நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லும் போது, ஒரு நிமிஷம் நில்லு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எதனா சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டேன். இல்ல சார் பரவாயில்ல, இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க சார். எனக்கு இந்த மாதிரி நீ உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உன் மேல எனக்கு ஆசை வந்துருச்சு, ஆசையா இருக்கு, எனக்கு கால் பண்றியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. சார் நான் கால் பண்றேன் சார், வண்டி நீங்க தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன் நானு, ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டேன். கம்ப்ளைண்ட் அது நான் ஓகே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு எழுதிட்டு இருக்கும் போதெல்லாம் நீ என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லல பதில் சொல்லல பதில் சொல்லலன்னு கேட்டுட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும் போது ஓகே நான் கிளம்பிட்டேன் அப்படின்னும் போது வண்டி நிறுத்திட்டு, இப்ப என்ன சொல்ற, எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு போலாமா, ஏன் இவ்வளவு தயங்குற, பயப்படாத. நான் எவ்வளவு சொல்றேன் சார், எனக்கு இந்த மாதிரி பழக்கம் இல்ல சார், எனக்கு பயமா இருக்கு நீங்க பேச பேசன்ற. ஏன் பயப்படுற, வீட்டுல யாருன்னா இருக்காங்களா, யாருமே இல்ல, நைட்டு வரட்டா, நானு நைட்டு வரட்டா, இல்ல ரூம் இருக்காங்க போலாமா அப்படின்னு கேட்டேன். சார் எனக்கு பழக்கம் இல்ல சார். சரி எதுவுமே வேண்டாம், இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு, நான் ஒரு இடத்துக்கு வரேன், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடு நீ, அதுக்கப்புறம் வேணா உனக்கு இஷ்டம் இருந்தா நீ போன் பண்ண நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு. சரி நான் அது வரைக்கும் நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு இடத்துல வெயிட் பண்ணேன்னாரு. சரி இதுக்கு மேல வேணாம் விட வேணாம்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் கூடவே தான் இருந்தான், ஆனா யாரும் தெரியாத மாதிரி இருந்தான். அங்க வர வச்சு நான் அது ஓகேவே பண்ணல. இருந்தாலுமே அவர் போன் பண்ணி என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு, போன் பண்ணி நான் ரூம் புக் பண்ணிட்டேன் நானு, இங்கதான் அங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நானும் அவருக்கு ஏத்த மாதிரி பேசி வந்துட்டு எல்லாமே புடிச்சிட்டாங்க. அண்ணன் எல்லாம் பின்னாடி வந்து எல்லாம் புடிச்சு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்கோம் நாங்க.
யார் பேசுனதுமா? அவர் பேர் என்ன? அவர் என்ன பொறுப்பு?
சசிகுமார் இங்க கிரைம் ஸ்டேஷன்ல பிசியா இருக்காருன்னு சொல்றாங்க.
பிரதர், அதுவும் இல்லாம இது வந்து இங்க இப்பதான் நடக்கிற மாதிரி தெரியல பிரதர். இங்க வந்து ஜிப்சி நின்னுது, பெட்ரோல் ஜிப்சி நின்னுது, அதை தாண்டி தான் பாப்பா போயிருக்கு. ஆனா எந்த ஒரு காவல்துறையுமோ அவருக்கு அவர் கூட்டு வரன்ற பிசி ஒரு அச்சன்றதே இல்ல, அதை கிராஸ் பண்ணி தான் போயிருக்காரு. அதே மாதிரி இந்த ஹோட்டல்ல ரெகுலரா நடக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஒரு 3 மாசம் ஃபுட்டேஜ் நீங்க எடுத்தோ இல்ல ஒரு 3 மந்த்ஸ் ஃபுட்டேஜ் எடுத்து இல்ல ஒரு 15 டேஸ் ஃபுட்டேஜ் எடுத்து நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும். என் பாப்பா இன்னைக்கு நான் காப்பாத்திட்டேன், மத்தவங்க எல்லாரையும் என்னால காப்பாற்ற முடியுமா? சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே மாறிடுவாங்க, யாரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. என் பாப்பாவை நான் காப்பாத்திட்டேன், எல்லாருக்குமே இது ஒரு நியாயம் வேணும். காவல்துறை தான் நம்ம நம்புறோம், அந்த காவல்துறையே அப்படிதான் பண்ணுது. நீங்க தான் மீடியா நண்பர்கள் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு காவல்துறை என்ன பதில் சொல்லணும்னு தெரியல எங்களுக்கு.